பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
அதிபர் ட்ரம்ப் வந்து இது வரைக்கும் இருந்த ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்டர், சர்வதேச ஒழுங்கை குலைக்கிற ஒரு ஆளாக இருக்கார். அவர்களுடைய அந்த அமைப்பினுடைய நோக்கம் என்னன்னா வந்து to fight against terrorism, separatism, extremism. சீனர்களோட பெரிய நேசமாக நம்ம அப்படின்னா அவர்கள் அண்டை நாடு அப்படிலாம் கிடையாது. நமக்கு அவர்களோடு வந்து ஒரு ஒரு கடினமான உறவு தான் நம்முடைய விடுதலைக்கு பின்பே நமக்கு அமைஞ்சு போச்சு. ஆனால் இந்த இடைக்கால இந்த நகர்வுகள் எல்லாம், இதுக்கெல்லாம் நாம் நன்றி சொல்ல வேண்டியது யாருக்குன்னா ட்ரம்ப்புக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
சமீபத்தில் கூட ஒரு ஃபோன் கால் ரெண்டு பேருக்கும் நடந்ததாக அமெரிக்க ஊடகங்களை சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு ஆத்தென்டிகேட்டடான விஷயம்?
முப்பத்தைந்து நிமிட கால் அவர்களுக்குள் இதற்கு முன்பு இருந்த ஒரு நல்லெண்ணத்தையும் நேசத்தையும் குலைப்பதாக அமைந்து விட்டது. அதுக்கு பிறகு அந்த காலை பற்றி எதை பற்றி எதை பற்றியெல்லாம் வந்து ட்ரூத் சோஷியலில் எழுதுகிற ட்ரம்ப் அந்த மாதிரி ஒரு கால் நடந்ததை பற்றி ஒரு பதிவும் பண்ணலை. தீ கக்கும் வேதாளமும் யானையும் சேர்ந்து நடனமாட வேண்டும்னு அவர் சொன்னதெல்லாம் பொதுவாக சீனர்கள் அதிகம் பேச மாட்டாங்க.
ஆமா. ஓ.
அதெல்லாமே நமக்கு ஒரு வெற்றி தான். ஆனால் அவர்கள் நம்முடைய நிரந்தர நண்பர்களாக ஆவதற்கு ரொம்ப ரொம்ப வருஷங்களாகும், நிறைய காலமாகும். நம்முடைய நிரந்தர நண்பர்கள் அல்லது நீண்ட நாள் நண்பர்களாக நாம் எண்ண வேண்டியது.
அமெரிக்காவோட இதுக்கு முன்னாடி காலகட்டத்திலயுமே இந்தியாவுக்கு என்ன மாதிரியான உறவுகள் இருந்தது? இப்போதான் வந்து இந்த மாதிரியான ஒரு சிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கா?
நம்மளை அவர்கள் வந்து ஒரு கொஞ்சம் சந்தேகத்தோடும் நம்ம தள்ளி வச்சும் தான் பார்த்தாங்க. ஏன்னா நம்முடைய பிரதமர் அவரோடு பேசி இதை சரி செய்ய முடியும்னு நான் நினைக்கிறேன்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் ஐநா அதிகாரி மரியாதைக்குரிய கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால், நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார். நீங்க?
நல்லா இருக்கேன்.
சமீபத்தில் சீனாவில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாடு இந்தியா வந்து கலந்திருக்காங்க. குறிப்பாக இந்த மாநாட்டில் இந்தியாவினுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கு, இந்தியாவினுடைய இந்த மூவ் ஆனது வந்து எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு பயன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு சார்?
இந்தியாவினுடைய அந்த பங்களிப்பு அப்படின்றத விட பங்கேற்பு அப்படின்னு வச்சுக்குவோம். இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஐந்து நாடுகள் சேர்ந்து ஷாங்காய் இனிஷியேட்டிவ், ஷாங்காய் முன்னெடுப்புன்னு சொல்லிட்டு China, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan இந்த ஐந்து நாடுகள் தொடங்கிய ஒரு அமைப்பு. இது வந்து முதல்ல வந்து பாதுகாப்பு தொடர்பான செக்யூரிட்டி இஷ்யூஸ் தொடர்பாக எல்லைகளிடையே பரஸ்பர ஒரு நல்லுணர்வை டீமிலிட்டரைஸ் பண்ணுறது, இந்த நாடுகள் எல்லாமே இன்னும் நெருக்கமாக அணுக்கமாக வரணுன்றதுக்காக தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து அவர்கள் நான் நினைக்கிறேன் உஸ்பெகிஸ்தானை சேர்த்துக்கிறாங்க ஆறாவது நாடாக.
ம்
நாம் இதில் வந்து பார்வையாளர்களாகத்தான் ரொம்ப நாளாக இருந்தோம்.
ம்
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் நம்ம அவர்கள் சேர்த்து கொள்கிறார்கள். அது ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் மாறுது, ஷாங்காய் இனிஷியேட்டிவ்.
ஓகே.
நம்மளை ரெண்டாயிரத்தி பதினேழில் சேர்க்கும் பொழுது கூடவே இன்னொருத்தரையும் சேர்க்கிறாங்க, பாகிஸ்தான்.
ஓ
ஸோ அவர்களும் அதில் உறுப்பினராக இருக்காங்க. இன்னைக்கு வந்து அதில் பத்து, இன்னை இன்னைக்கு பதினோரு உறுப்பு நாடுகள் கிட்ட, அல்லது பத்து உறுப்பு நாடுகள், பதினேழு பார்வையாளர்கள், பேச்சுவார்த்தை கூட்டாளிகள்னு இருந்தாங்க. அதை இந்த இந்த உச்சி மாநாட்டில் அந்த ஒரு வகையை எடுத்துட்டாங்க.
ம் ம்
அந்த பதினேழு பேருமே வந்து பார்ட்னர்ஸ், கூட்டாளிகள், டயலாக் பார்ட்னர்ஸ் அப்படின்ட்டு பேச்சுவார்த்தை கூட்டாளிகள், அப்சர்வர்ஸ் அப்படின்னு முன்னாடி இருந்துச்சு.
ம் ம்
I think அந்த அப்சர்வர்ஸ் பார்வையாளர்களை எடுத்துட்டாங்க. இப்போ ரெண்டு நாள் நடந்த உச்சி மாநாடு நேற்று வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பேரணி நடந்துச்சு.
ம்
சீனர்கள் தங்களுடைய இராணுவ பலத்தை எல்லாருக்கும் வெளிக்காட்டக்கூடிய ஒரு கண்காட்சி. அந்த கண்காட்சியில் ஆழ் கிணறு சாரி ஆழ் ஆழ்கடல் ட்ரோன்ஸ் அவங்ககிட்ட இருக்கிறது, ballistic missiles, long range ballistic missiles, ரொம்ப பெரிய புதிய இராணுவ தளவாடங்களை அவர்கள் மிக பெருமையாக அவர்கள் நேற்றதை காட்டினார்கள்.
ம் ம்
அதை மூன்று பேர், இருபத்தி ஆறு நாட்டு தலைவர்களும் மூன்று முக்கிய தலைவர்கள், she, Putin, Kim Jong Un என இவர்கள் மூன்று பேரும் அதை கண்டுகளித்தார்கள்.
நார்த்
இது எதுக்கு அந்த பேரணி நடந்துச்சுன்னா, இது எண்பதாவது ஆண்டு இரண்டாம் உலகப் போர் முடிந்து ஆலைஸ், இந்த கூட்டணி நாடுகள் வெற்றி பெற்றதை குறிக்கும் வகையில். இவ்வளவு நாள் அந்த வெற்றி வந்து எப்படி பார்க்கப்படுதுன்னா, வரலாற்றில், உலக வர உலக வரலாற்றில் அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற பிரான்ஸ், இந்த மூன்று நாடுகளுடைய வெற்றி அது அப்படித்தான் இவ்வளவு நாள் பார்க்கப்பட்டுச்சு.
ம் ம்
ஏன்னா அவர்கள் நிறைய இழந்திருக்காங்க, எல்லாரும் இழந்திருக்காங்க.
ம்
சீனர்கள் இழந்திருக்கிறார்கள், ரஷ்யர்கள் இழந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மூன்று நாடுகளிலையும் அமெரிக்காவில் பேரிழப்பு எதுவும் நடக்கலை, இங்கிலாந்துலேயும் பிரான்ஸ்லேயும் நிறைய நடந்துச்சு. அவர்களுடைய தியாகத்தை பெரிதாக பேசக்கூடிய அளவில் தான் இந்த ரெண்டாவது உலகப் போரினுடைய முடிவை பல வரலாற்று ஆசிரியர்கள் குறிக்கிறாங்க. இது முதன்முறையாக ரஷ்யர்களுடைய தியாகத்தையும் சீனர்களுடைய தியாகத்தையும் அவர்களுடைய பங்களிப்பையும் முன்னிறுத்துவதாக அமைகிறது. இது ஒரு புதிய நேரட்டிவ், இது ஒரு புதிய கதை.
ம்
இது அவர் உருவாக்குறார். இந்த இராணுவ பலத்தில் அவர்கள் எவ்வளோ. அப்புறம் அவர் பேச்சில் என்ன சொல்றார், நாங்கள் மிரட்டல்காரர்களுக்கு அடிபணிய மாட்டோம். புல்லி என்ற வார்த்தையை நேற்றும் பயன்படுத்தி இருக்கிறார், அதற்கு முன்னாடியும் பயன்படுத்தியிருக்கிறார். அவர் சொல்வது வந்து அமெரிக்காவை தான்.
ம்.
சரிதானா? அவர்கள் அதிபர் ட்ரம்ப் வந்து இது வரைக்கும் இருந்த ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்டர், சர்வதேச ஒழுங்கை குலைக்கிற ஒரு ஆளாக இருக்கார்.
ம்.
அதனால் இன்னும் சொல்லப்போனால் இவங்க ரெண்டு பேர் மேலே அவருக்கு வந்து ஒரு ஒரு ஆம்பிவலண்ட் ஆட்டிடியூட், அதாவது ரெண்டு முக ஆட்டிடியூட். அவர்களை பிடிக்குது, பிடிக்க அவர் அவங்கள பார்த்து அவர் வந்து பெரிய ஒரு ஆராதிப்பு வச்சிருக்காரு, ஆராதனை செய்கிறார், அவர்களை வெறுக்கவும் செய்கிறார். இதெல்லாம் நடந்த பிறகு இதில் முக்கியமாக நம்ம பிரதமர் அங்கே இல்லை, which is a very good move. அவர் ரெண்டு நாள் உச்சி மாநாடு முடிந்த உடனே அங்கிருந்து புறப்பட்டு வந்துவிட்டார்.
ம். ம்.
இந்த இராணுவ கண்காட்சியை, இந்த இராணுவ பேரணியை அவர் பார்க்காதிருப்பது வந்து பார்க்காது இருந்தது ரொம்ப நல்லது. ஏன்னா இது நடந்த பிறகு ட்ரூத் சோஷியலில் ட்ரம்ப் உடனே வந்து ஒரு தகவலை வெளியிடுகிறார்.
ஓ.
அவர் சொல்கிறார், இந்த மூன்று பேருக்கும் என்னுடைய புட்டினுக்கும் கிம் ஜாங் உன்னுக்கும் என்னுடைய வார்மஸ்ட், என்னுடைய மிக அன்பான நேசத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன். இவர்கள் ஷீயோடு சேர்ந்து அமெரிக்காவை ஒழிப்பதற்கு கூட்டாக சேர்ந்திருப்பதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஸோ அமெரிக்க மக்களுக்கு ஒரு மெசேஜை கொடுத்துருக்காரு அது.
ஆமாம், இவர்கள் மூன்று பேரும் அமெரிக்காவை எதிர்த்து தான் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த இடத்துல நாம் இல்லாதது போனது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏற்கனவே நாம் அவருடைய பேட் புக்ஸில் வந்துட்டோம்.
ம். ம்.
அதனால் மேலும் வந்து அவரை நாம் கஷ்டப்படுத்தாத இருந்தது ரொம்ப ஒரு நல்ல மூவ் அது. ஸோ வந்துட்டோம். மீதி இருபத்தி ஆறு பேரும் அங்கே இருந்தார்கள். இந்த உச்சி மாநாடு வந்து ரெண்டு நாள் நடந்தது. இது ஒரு பெரிய அமைப்பு. இந்த அமைப்பில் வந்து நிறைய, அதாவது ஈரான் இருக்குது, சவுதி அரேபியா இருக்குது, அதனால் பாகிஸ்தானும் இந்தியாவும் இருக்குது.
ம்.
இது வந்து ஒரு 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 ஒன்றுபட்ட கொஹீசிவான ஒரு அமைப்பாக இருக்க வாய்ப்பே கிடையாது.
ஓ.
அவர்களுடைய அந்த அமைப்பினுடைய நோக்கம் என்னன்னா வந்து to fight against terrorism, separatism, extremism.
ம்.
So பயங்கரவாதம், பிரிவினைவாதம், தீவிரவாதம், இது மூணு எதிர்க்கிறது தான் அவர்களுடைய பெரிய எண்ணம். இதில் பாகிஸ்தான் அந்த பதினேழு பார்வையாளர்களோ அல்லது டயலாக் பார்ட்னர்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு நாடு, அவர்கள் ஒரு ரெண்டு ஆண்டுகளாக வெளியில் இருக்காங்க அந்த தாலிபான் திருப்பி ஆட்சிக்கு வந்த பிறகு.
ம்.
இப்போது இவ ப நீங்கள் பாகிஸ்தான்னு வச்சுக்குவோம், நீங்கள் பயங்கரவாதம், பிரிவினைவாதம், தீவிரவாதம், இதில் வந்து பிரிவினைவாதத்தை நீங்கள் எதிர்ப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த இவங்க இருக்காங்க, பலூச்சிஸ்தான் ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா.
பலூச்சிஸ்தான்.
தீவிரவாதமும் உங்களை தீவிரவாதமும் பயங்கரவாதமும் உங்களை கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு தான் நீங்கள் எதிர்ப்பீங்க. மற்றபடி பல பயங்கரவாத அமைப்புகளுக்கு நீங்கள் வந்து முன்னாடி ஒரு தஞ்சம் தந்த நாடாக இருந்திருக்கிறீர்கள். ஸோ இது வந்து ஒரு பெரிய கொஹேசிவ் அமைப்பு கிடையாது. இங்கே வந்து நம்முடைய பங்களிப்போ அல்லது பங்கேற்போ வந்து பெரிய அளவுலையும் இல்லை. ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய பிரதமர் அங்கே செல்வதற்கு முடிவு செய்தார். அதற்கு முன்பாக என்ன நடந்துச்சுன்னா, சீனாவினுடைய வெளியுறவு அமைச்சர் இங்கே வந்தார். இங்கே வந்து நம்முடைய ஜெய்சங்கர், நம்முடைய பிரதமர், இவர்களெல்லாம் சந்திச்சுட்டு அஜித் தோவால் உட்பட சந்திச்சுட்டு போனார். இந்த இந்த எப்படி நாம் நம்ம சீனர்களோட பெரிய நேசமாக நம்ம அப்படின்னா, அவர்கள் அண்டை நாடு அப்படிலாம் கிடையாது. நமக்கு அவர்களோடு வந்து ஒரு ஒரு கடினமான உறவு தான் நம்முடைய விடுதலைக்கு பின்பே நமக்கு அமைஞ்சு போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேயே அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் சதுர கிலோமீட்டரை அவர்கள் அக்சாய்ச்சனில் ஆக்கிரமிச்சிட்டாங்க.
ஓகே, அப்போவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே.
அதற்கு பிறகு அறுபத்தி மூணில் அந்த இடம் வந்து பாகிஸ்தானுடைய ஆளுகையில் இருந்த இடம், அதை வந்து அவர்கள் தாரை வார்த்து தந்து விட்டார்கள். ஸோ லீகலாக அப்படி போயிடுச்சு. அதற்கு பிறகு அறுபத்தி ரெண்டில் லடாக்கில் ஒரு முப்பத்தெட்டாயிரம் சதுர கிலோமீட்டரை அவர்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க. நம்முடைய நாற்பத்தி மூவாயிரம் சதுர கிலோமீட்டர்கள் அவர்களிடத்தில் இருப்பதாக நாம் எண்ணுகிறோம். அது அவர்களுடையதுன்னு அவர்கள் எண்ணுகிறார்கள். ஸோ இது ஒரு தீராத பிரச்சனை. இந்த பிரச்சனை இந்த தலைமுறையிலேயோ இன்னும் ஒரு ரெண்டு மூன்று தலைமுறைகளிலேயோ தீரும்னு நான் நினைக்கல. அதனால் அவர்களோட பெரிய நேசம் நமக்கு வரும்னு நான் நினைக்கல. ஆனால் இந்த இடைக்கால இந்த நகர்வுகள் எல்லாம், இதுக்கெல்லாம் நாம் நன்றி சொல்ல வேண்டியது யாருக்குன்னா ட்ரம்ப்புக்கு.
ஓ.
அவர் சேர முடியாதவர்களை, சேர வேண்டும் என்று நிர்பந்தம் இல்லாதவர்களை அவர்களை ஒரு மூலையில் தள்ளிவிட்டார். அதனால் நம்ம பிரதமர் ஏழு ஆண்டுகள் அங்கே போகாத பிரதமர், கல்வானுக்கு பிறகு நமக்கும் அவர்களுக்கும் இருந்த விமான போக்குவரத்தும் நின்று போனது. என்ன சொல்லிட்டார்? விமான போக்குவரத்து மீண்டும் தொடங்கும். எப்போ தொடங்கும்னு சொல்லலை. அதுக்கப்புறம் இன்னும் வர்த்தகம் கூடும் அப்படின்லாம் சொல்லியிருக்கார். அவர்களும் வந்துட்டு இந்த கடைசியில் ஒரு அறிக்கை வந்துச்சு இந்த ரெண்டு நாள் மாநாட்டுக்கு பிறகு. அந்த அறிக்கையில் வந்துட்டு அவர்கள் இப்போ நடந்த சமீபத்தில் நடந்த நமக்கு நடந்த சிந்தூர் ஆப்ரேஷனுக்கு முன்னாடி நடந்த அதை வந்து அவர்கள் கடுமையாக கண்டனம் தெரிவித்து ஒரு அறிக்கை வந்திருக்கு.
ம். ஆமா.
அது நமக்கு ஒரு வெற்றி. ஸோ அவர்கள் கொஞ்சம் நம்ம பக்கம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த தீ கக்கும் வேதாளமும் யானையும் சேர்ந்து நடனமாட வேண்டும்னு அவர் சொன்னதெல்லாம் பொதுவாக சீனர்கள் அதிகம் பேச மாட்டாங்க.
ஆமா. ஓ.
அதெல்லாமே நமக்கு ஒரு வெற்றி தான்.
ம்.
ஆனால் அவர்கள் நம்முடைய நிரந்தர நண்பர்களாக ஆவதற்கு ரொம்ப ரொம்ப வருஷங்களாகும், நிறைய காலமாகும். நம்முடைய நிரந்தர நண்பர்கள் அல்லது நீண்ட நாள் நண்பர்களாக நாம் எண்ண வேண்டியது அமெரிக்கர்கள் தான்.
ஓ.
அவர்களுக்கு நாம் தேவை, நாம் அவர்களுக்கு தேவை.
ம்.
இவர்கள் போட்டி தான்
இல்லை சார், ஏன்னா இப்போ இந்த பிரதமர் வந்து கலந்துக்கிட்ட உடனே வந்து என்ன மாதிரியான ஒரு விவாதம் போயிட்டு இருந்துச்சுன்னா, இந்தியா வந்து ஈஸ்டை நோக்கி போகுதா அப்படின்ற ஒரு கேள்வி.
கிடையாது.
அது பண்ண முடியாது. ஏன்னா நமக்கும் அவர்களுக்கும் வர்த்தகத்தில் அவர்கள் ரெண்டாவது பெரிய வர்த்தக கூட்டாளி நமக்கு. முதல்ல அமெரிக்கா, அதுக்கு இணையாக இவர்கள் இருக்கிறாங்க. அதனால் நாம் நிறைய, நமக்கு ட்ரேட் இம்பேலன்ஸ் இருக்குது, நாம் நிறைய அவர்கள்ட்ட வாங்குகிறோம். கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு பில்லியன் டாலர் அதிகமான பொருட்களை நாம் அங்கிருந்து வாங்குகிறோம். உங்கள் வீட்டில் இருக்கிற சோலார் பேனல் ஆகட்டும் அல்லது தெருக்களில் இருக்கும் சோலார் பேனல் ஆகட்டும், எல்லாம் அங்கிருந்து ரொம்ப மலிவாக வருது நமக்கு. ஏன்னா இன்றைக்கி அவர்களுடைய எலக்ட்ரிக் கார் பிஒய்டி அது இங்கே இருக்குது. சென்னையிலேயே நீங்கள் பார்க்கலாம் சில கார்களை. அவர்கள் ரொம்ப முன்னேறி இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு அவர்களுடைய தொழில்நுட்பம் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் அது நல்லது. ஆனால் நாம் அவர்கள் சந்தைக்கு வந்து ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு நாம் வளர்றதுக்கு நாள் ஆகும். அப்படி வளர்த்துக்கணும் நம்ம.
ஓகே, அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க இது வந்து தற்காலிகமான ஒரு உறவு தான் அப்படின்னு. அப்போ நிச்சயமா சீனாவுக்கும் இது தெரியும் பொழுது இந்த குறுகிய காலகட்டத்தில் இந்தியாவுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
தொழில்நுட்பம் தொழில்நுட்பம் அவர்களுடைய தொழில்நுட்பம் வந்து நமக்கு தேவையாக இருக்குது. அவர்களுடைய முதலீடுகள், அவர்களால் அவங்க பெரிய சக்தி. அவர்கள் கிட்டத்தட்ட பதினெட்டு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி, நம்முடைய எக்கானமியை மாதிரி நாலரை அஞ்சு மடங்கு அஞ்சரை மடங்கு பெரிய பெரிய பொருளாதாரம் அவர்கள். அவர்களால் இங்கே முதலீடுகளை செய்ய முடியும். நாம் அந்த முதலீடுகளை வரவேற்கக்கூடிய மனநிலைக்கு மாறுவோம். இப்போ நாம் வந்து கொஞ்சம் தயக்கத்தோடு தான் பார்க்குறோம், அதை ஒரு அச்சத்தோடு பார்க்குறோம். அந்த மாதிரி இல்லாத அது நடக்கலாம். பட் ட்ரம்ப் அங்கே என்ன நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல. அவர் ஒரு மூணு மூன்றரை வருஷத்தில் போயிடுவார். போன பிறகு இது சீராகும் என்பது தான். அப்போ இப்போவே கூட சீராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் I I don't think the last word has been spoken.
Sir, அதே மாதிரி இப்போ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் கடந்த காலங்களில் இந்த மாதிரி கசப்பான உணர்வுகள் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க சார். அதுவே அமெரிக்காவோட இதுக்கு முன்னாடி காலகட்டத்திலையுமே இந்தியாவுக்கு என்ன மாதிரியான உறவுகள் இருந்தது? இப்போதான் வந்து இந்த மாதிரியான ஒரு சிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கா?
இல்லை, நமக்கு வந்து அமெரிக்கர்களோட நல்ல உறவெல்லாம் இருந்தது கிடையாது கிளின்டன் வர வரைக்கும்.
ஓகே.
அதற்கு முன்னாடி வந்து அவர்கள் பாகிஸ்தானை தான் அவர்களுடைய நட்பு நாடாக, நேச நாடாக பார்த்தவர்கள். சியாட்டோ சென்டோன்ட்டு ரெண்டு இராணுவ கூட்டணிகள் இருந்துச்சு. அந்த கூட்டணியில் பாகிஸ்தான் உறுப்பு நாடாக இருந்துச்சு. நம்மள அவர்கள் வந்து ஒரு கொஞ்சம் சந்தேகத்தோடும் நம்ம தள்ளி வச்சும் தான் பார்த்தாங்க. ஏன்னா நம்ம அணிசேரா நாடுகளுடைய தலைவர் மாதிரி நம்ம தெரிஞ்சிட்டு இருந்தோம். நம்ம இவங்க உங்களையும் ஆதரிக்க மாட்டோம், இவங்களையும் ஆதரிக்க மாட்டோம் அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தது அவர்களை பெரிய எரிச்சல் ஊட்டிச்சு. அறுபது வரைக்கும் அவர்கள் தந்த பிஎல் ஃபோ ஃபோர் எயிட்டின்ட்டு ஒரு ஒரு ஸ்கீமில் அவர்கள் நிறைய கோதுமை இதெல்லாம் வந்து நமக்கு இலவசமாக தந்தாங்க. அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு நிலையிலையும் நாம் இருந்தோம். அதனால் நம்ம மேலே அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஈடுபாடோ மரியாதையோ இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ஜான் எஃப் கென்னடிக்கு நேரு மேலே ஒரு பெரிய மரியாதை இருந்துச்சு தனிப்பட்ட அளவில். ஆனால் இந்த உறவு எப்போ சீர்பெற ஆரம்பிச்சதுன்னா, பாகிஸ்தானுடைய சாயம் வெளுக்க ஆரம்பித்த பிறகு இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, அப்புறம் சீனாவினுடைய வளர்ச்சி, இதெல்லாம் வந்து அவர்களை வந்து இந்தியாவின் பக்கம் திருப்பியது.
ம் ஓ
ஸோ நேச்சுரல் ஆலைஸ், இயற்கையான கூட்டணி தோழர்கள், இயற்கை தோழர்கள், இயற்கையிலேயே நாம் தோழமையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன முதல் ஆள் கிளின்டன், அவர் இங்கே வந்தார்.
ம் ம்
அதற்கு பிறகு வந்து ஹியூமன் லிபர்ட்டியை நோக்கி இந்த ரெண்டு நாடுகளும் அதே தான், அதுதான் அவங்களுடைய எல்லை இலக்கு அப்படின்னு சொன்னவர் ஜார்ஜ் புஷ்.
ம்
அதற்கு அடுத்து அவர் சொன்னார், அந்த ஜார்ஜ் புஷ் ஜூனியர். ஸோ ட்ரம்ப்புடைய இந்த ரெண்டாவது வருகை வந்து நமக்கு இந்த பெரிய அதிர்ச்சியை தரும்ன்ட்டு நம்ம யாரும் எதிர்பார்க்கல. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, கெட்டு போயிடுச்சு.
ம் ஓகே சார், இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆப்போசிஷன்ஸ் வந்து மோடி கவர்மெண்ட் மேலே வந்து ஒரு கிரிட்டிசைஸ் அப்படின்னு வைக்கிறாங்க. இப்போ பொலிட்டிக்கலி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து டிப்ளமேட்டிக்கலி வந்து எந்த விஷயத்தை வந்து பொதுமக்கள் வந்து நம்ம எடுத்து பார்க்க வேண்டியதா இருக்கு சார், குறிப்பா இந்த விவகாரத்துல?
நாம் எனக்கு என்னமோ இது, அதாவது இந்த ட்ரம்ப்போட நாம் நெகோஷியேட் பண்ணுறதுன்றது இப்போ எல்லா உலக தலைவர்களும் என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அவரை வந்து அவருடைய தாண்மையை, அவருடைய ஈகோவை வருடி கொடுத்து அதை வந்து அவரை கொஞ்சம் மகிழ்ச்சிப்படுத்தி அதனால் அவரிடமிருந்து என்ன பெறணுமோ அதை பெறுறது. இதைத்தான் வந்து நேட்டோவோட தலைவர் பண்ணுறார், இதைத்தான் பிரிட்டிஷோடைய பிரதமர் பண்ணுறார். இதை ஒரு அளவுக்கு பண்ண முயற்சி பண்ணவர் கனடாவுடைய அதிபர்.
ம்
மற்ற ஐரோப்பிய தலைவர்கள் இதை தான் பண்ணுறாங்க. அவர்கள் அவரோடு சண்டை போட தயாராக இல்லை.
ம்
இதை இதையும் பண்ணாத, அவரை எதிர்த்தும் பெருசாக பேசாத இருக்கிற ஆட்கள் சீனர்கள். அவர்கள் அதிகம் எதுவும் சொல்லலை. இந்த வரி விதிப்பு அப்போல்லாம் நூற்றி நாற்பத்தஞ்சு சதவிகிதம் அவர்களுக்கு விதிச்சார்.
ம் ஆமாம்.
அப்போ கூட அவர்கள் வந்து அவர்களுடைய செய்தி தொடர்பாளர் தான் பேசினாரே ஒழிய எந்த தலைவரும் பெருசாக பேசலை. இப்போ தான் முதல் முறையாக ஷி இவ்வளவு கடுமையாக புல்லின்ற வார்த்தையை எனக்கு தெரிஞ்சு ரெண்டு தடவை பயன்படுத்திட்டார்.
ம்
ஸோ அதனால் நாம் என்ன பண்ணணும்னா, நமக்கும் அவர்களுக்கும் பெரிய பெரிய பகையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நிறைய ஒற்றுமை இருக்குது.
ம்
நம்ம அவர்கிட்ட இருந்து நம்ம நிறைய இராணுவ தளவாடங்கள் ரஷ்யா கிட்டேருந்து வாங்குகிறோம், நிறைய எண்ணெய் வாங்குகிறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ரஷ்யர்கள்ட்ட நிறைய பேர் ஆயுதங்கள் வாங்குற வாங்குறாங்க, எண்ணெய் வாங்குறாங்க. நாம் வந்து நீங்களே வாங்குறீங்க, ரஷ்யர்களோட நீங்களே வந்து வர்த்தகம் பண்ணுறீங்க, ஐரோப்பியர்கள் செய்கிறார்கள்.
ம்
அதனால் எங்களை மட்டும் எதுக்கு தனிமைப்படுத்தணும்? அப்படி அப்படி இல்லை. இந்தியர்கள், குறிப்பாக நம்முடைய பிரதமர், அவரோடு பேசி இதை சரி செய்ய முடியும்னு நான் நினைக்கிறேன்.
ஓ
அதை தான் அவர் விரும்புகிறாரோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இலான் மஸ்குக்கும் அவருக்கும் நடந்த அந்த சச்சரவு போது ரெண்டு பேரும் கடுமையாக ஒருத்தர் ஒருத்தரை தாக்கிக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அதை சரியாயிடுச்சு. அவர் ஃபோனில் பேசினார் மஸ்க்கு. அப்புறம் இவர் இறங்கி வந்தார். நான் அதை கொஞ்சம் வேகமாக என்னென்னமோ எழுதிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் கடைசியாக இவர் சொன்னது என்னென்னா, இலான் மஸ்கோடைய தொழில்கள்லாம் நசிஞ்சு போகணும்னு நினைக்கிற ஆள் இல்லை நான், அவர்கள் நல்லா இருந்தால் தான் அமெரிக்கர்கள் நல்லா இருக்க முடியும் அப்படின்லாம் சொன்னார். அதனால் இவரோட இவரை வந்து எப்படி இவரை பழகி இவரை நம்ம ஜெலன்ஸ்கியோட அவ்வளவு கோவப்பட்டார். அதுக்கப்புறம் அந்த ஜெலன்ஸ்கியோட போப்புடைய இறுதி இது சடங்கப்போ வந்து பார்த்துட்டு அவரோட பதினஞ்சு நிமிஷம் தனியாக பேசினார். அதற்கு பிறகு அவர்கள் சந்தித்த போதெல்லாம் ஒரு அவர்களுக்குள் ஒரு ஒரு சின்ன ஒரு கனிவான ஒரு வரவேற்பு இருந்த மாதிரி தெரிஞ்சது. இதெல்லாம் நடந்துச்சு. அதனால் அவர் வந்து தன்னை தன்னை வந்து இவர்கள் ஆராதனை செய்யணும்னு நினைக்கிறார்.
ஓ, இந்தியா கிட்ட இருந்தும் அதான் எதிர்பார்க்குறாங்க.
எல்லார்கிட்ட அவர் அதான் எதிர்பார்க்கிறார். அவர் தான் சொல்கிறாரு, எனக்கு நொபல் பரிசு வந்து என்ன பண்ணாலும் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா நான் வந்து பெரிய லிபரல் கிடையாது, நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், கடைசி வரைக்கும் தரமாட்டாங்க எனக்கு அப்படின்லாம் சொல்கிறார். அவருக்கு அந்த லிப நொபல் மேலே இருக்க மோகம் இருக்குல்ல, அது ஒரு தனியாத மோகமாக இருக்குது. எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை சார், சமீபத்தில் கூட ஒரு ஃபோன் கால் ரெண்டு பேருக்கும் நடந்ததாக அமெரிக்க ஊடகங்களை சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு ஆத்தென்டிகேட்டடான விஷயம் சார்?
ஒரே ஒரு ஊடகம் தான் அதை பற்றி எழுதியிருக்கு, ஒரே ஒரு நியூயார்க் டைம்ஸ்.
ம்
அவங்க ஜூன் செவன்டீன்த் அந்த கால் நடந்தது. அதை பற்றி நான் மற்ற இடங்களில் கூட பேசியிருக்கேன்.
ம்
முப்பத்தஞ்சு நிமிஷம் அந்த கால் நடந்துச்சு. அது வந்து கனடாவில் அந்த ஜி செவன் சந்திப்புக்கு பிறகு அவர் விமானம் ஏறி திரும்பி வாஷிங்டன் நோக்கி வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த சந்திப்பில் வந்து பிரதமரும் இருந்தார். ஜி செவனில் அவரை சிறப்பழைப்பாளராக அழைச்சிருந்தாங்க.
ம்
இந்தியா வந்து ஹேஸ் பீன் அன் இன்வைட்டி, இந்த ஜி செவனில் மெம்பர் கிடையாது, பட் அவங்க போய் கலந்துக்கிறாங்க. அப்போ அவர் பேசும்பொழுது எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது, இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்தை நான் கொண்டு வந்ததுக்காக பெருமைப்படுறேன்ட்டு. நம்ம பிரதமர் அதை இல்லைன்னு மறுக்கிறார்.
ஓ
ஏன்னா நாங்கள் எடுத்த முடிவு தான் இது அப்படின்றார். அதை கடந்து போகிறார் ட்ரம்ப்.
ஓ
சரிதானா? அது அவரை கஷ்டப்படுத்துது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார், பாகிஸ்தானிஸ் எனக்கு வந்து நொபல் பரிசு பரிந்துரை பண்ணியிருக்காங்க அப்படின்றார். அதை நம்ம பிரதமர் கடந்து போகிறார்.
ஓ
ஸோ அந்த கால் அவ்வளவு சரியாக போகலை. அந்த முப்பத்தைந்து நிமிட கால் அவர்களுக்குள் இதற்கு முன்பு இருந்த ஒரு நல்லெண்ணத்தையும் நேசத்தையும் குலைப்பதாக அமைந்து விட்டது.
ம்
அதுக்கு பிறகு அந்த காலை பற்றி எதை பற்றி எதை பற்றியெல்லாம் வந்து ட்ரூத் சோஷியலில் எழுதுகிற ட்ரம்ப் அந்த மாதிரி ஒரு கால் நடந்ததை பற்றி ஒரு பதிவும் பண்ணலை.
ஓ
நாம தான் நம்முடைய பிரதமருடைய அலுவலகமோ அல்லது வெளியுறவுத்துறையோ ஒரு அறிக்கை விட்டுச்சு அந்த காலுக்கு பிறகு.
ம்
அதில் வந்து என்ன சொன்னாங்க அவங்க, இந்த தற்காலிக போர் நிறுத்த முடிவு என்பது இந்தியர்களே முடிவு செய்தது. இது வந்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளின் மூலமாக தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்தியாவினுடைய எப்போதும் இந்தியா எடுத்த நிலை. இதையெல்லாம் பிரதமர் அவரிடத்தில் சொன்னார். அவர் இதை கூர்ந்து கவனித்து கொண்டிருந்தார். அது அவரை இன்னும் கஷ்டப்படுத்திருச்சு.
ஓகே.
ஸோ இதெல்லாம் நடந்துச்சு. இதுதான் காரணம்ன்ட்டு New York Times New York Times நான் சொல்கிறத பெரும்பாலும் நம்பக்கூடிய அளவில் ரொம்ப விசாரித்து, ஏன்னா பின்னாடி இது வழக்கெல்லாம் வந்துடும். அதனால் அவர்கள் வந்து they have to do the homework very thoroughly. எனக்கு அவர்கள் மேலே ஒரு ஒரு மரியாதை உண்டு. அதனால் நான் அதை நம்பக்கூடிய அளவில் தான் இருக்கேன். அதற்கு பிறகு பலமுறை அவர் இவரை எட்ட முயற்சி செய்ததாகவும் நாம் அதற்கு வந்து இடம் தரலன்ட்டும் ஒரு செய்தியையும் அந்த அந்த கதையிலேயே இருக்குது, அந்த ஸ்டோரியிலேயே இருக்குது. ஆனால் அவர்கள் அதை மறுத்திருக்காங்க, அப்படிலாம் நடக்கலைன்ட்டு. ஆனால் அப்படி நம்ம பிரதமர் மறுத்திருந்தா அது எனக்கு புரியுது. ஏன்னா நாம் என்ன பேசினாலும் அவர் வந்து ஒரு பதிவு பண்ணுறார், போட்டுட்டு இதுதான் நடந்துச்சுன்னு சொல்கிறார். அதை நம்ம மறுக்க நம்மளை ஒரு தர்ம சங்கடத்தில் வச்சிருவார் அவர். அது பல பேர்கிட்ட பண்ணியிருக்கார். இருந்தாலும் இதெல்லாம் இந்த இந்த ரிஸ்கெல்லாம் இருந்து இந்த இடரெல்லாம் இருந்து எல்லாம் இருந்தாலும் கூட I think it is high time நம்ம பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ் வந்து அவரோட நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் வந்து நமக்கு தெரியவே தெரியாது இல்லையா? அது மாதிரி பேசலாம்.
ஆனா சார், இப்போ இந்த ஐம்பது சதவீத வரி விதிப்புன்றது ட்ரம்பினுடைய ஒரு ஈகோ காரணமாக தானே? ஏன்னா இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க ஆயில் வாங்குறீங்க, எங்களை வந்து எங்களோட பாதுகாப்புக்கே அச்சுறுத்தலா வந்து இந்தியா இருக்கு அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க இல்லையா?
அப்படித்தான் தோணுது.
இப்போ ஈகோக்காக தான் இதெல்லாம் நடக்குதுன்னு எடுத்துக்கலாம்.
நான் அப்படித்தான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று நம்ம மூன்றரை வருஷமாக வாங்கிட்டு இருக்கோம். நீங்கள் நேற்று தான் விழிச்சுக்கிட்டீங்க. நாங்கள் மூன்றரை வருஷமாக அதை வந்து சுத்திகரிச்சுட்டு இருக்கோம், அதை பொது சந்தையில் வித்துட்ருக்கோம். நேற்று நேற்று முந்தா நாள் ஆரம்பித்தோம். இன்னைக்கு எதுக்கு அதை பிரச்சனையாக்குறீங்க? நீங்கள் ஆட்சிக்கு வந்து எட்டு மாதம் ஆச்சு ஆக்சுவலாக.
ம்
ஸோ அதனால் சொல்கிறேன்,
ஓகே சார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சார், இப்போ இந்த ரஷ்யாவோடையும் வந்து அந்த மாநாட்டில் வந்து இந்தியா வந்து பேசியிருந்தாங்க. அந்த விஷயத்துலையும் வந்து நரேந்திர மோடி அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப கவனமாகவே பயன்படுத்தினார். ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான அந்த போரை நிறுத்துறதுக்கு சமாதான முயற்சிகள் எல்லாத்தையும் நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பக்கம் ரஷ்யாவோட இந்த வர்த்தகத்தையும் செஞ்சுட்டு இந்தியா வந்து இந்த மாதிரி நடுநிலை வகிக்கிறதுன்றது எந்த மாதிரி நம்ம பார்க்கறது சார்?
அதுதான் கரெக்டான ஒரு பாஸ்டர். ரெண்டு பேருக்கும் வந்து நாம் நண்பர்களாக இருக்கத்தான் விரும்புகிறோம். அந்த போர் நிறுத்தணுன்ற அந்த போர் நிற் நிற்கணுன்றதுல நமக்கு ரெண்டு விதமான கருத்து கிடையாது. அது அமெரிக்கர்கள் மூலமாக நின்னாலும் ரொம்ப சந்தோஷம், நாம் எதையும் மு முயற்சி எடுத்து அது நின்னாலும் சந்தோஷம். நாம் ஒன்றும் நொபல் பரிசை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இல்லை. ஆனால் பூட்டின் சொல்லியிருக்கார், நம்மையும் சீனாவையும் அவர் நன்றி தெரிவிச்சிருக்கார்.
ம்
நம்முடைய இந்த ரஷ்ய யுக்ரைன் போரில் நம்முடைய பேச்சுவார்த்தைகள், நம்முடைய அமைதிக்கான முயற்சிகள், அதை வந்து அதற்கு நன்றி தெரிவிச்சிருக்கார். அதுக்கப்புறம் பிரதமர் ஒரு ஒரு படி மேலே போய் என்ன சொல்கிறார், உங்களுடைய டிசம்பர் வருகைக்காக இந்தியன்ஸ் ஆர் எக்ஸைட்டட், அவர்கள் கிளர்ச்சியில் இருக்கிறார்கள்னு எழுதுறார்.
ஓ
சரிதானா? அப்போ இது எல்லாமே வந்து ஒரு சிம்பாலிக்கா, நீங்க எங்களை வந்து அமெரிக்கா எங்களை கைவிட்டுட்டா வேற ஏற்பாடுகள்லாம் நாங்கள் பண்ணிக்குவோம், கஷ்டமா இருக்கும், வலிக்கும், ஆனால் அதை நாங்கள் தாங்கிக்குவோம் அப்படின்றார்.
ம்
ஆனால் இங்கே நிறைய பேர் கஷ்டப்பட போகிறாங்க, நிறைய லட்சக்கணக்கில் வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட போகுது.
ஓ
அதெல்லாம் இந்த அரசு வந்து சரி பண்ண முடியுமா? எந்த அளவுக்கு சரி பண்ண முடியும்? இது ஏறக்குறைய ஒரு கோவிட் நிலையை பல லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு ஏற்படுத்திடும்.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் மிக பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.